குடி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா. சந்திரசேகர். என்னுடைய குடி வன்னியர். வன்னியர்ல பல பிரிவுகள் இருக்கு. படையாச்சி, நாயகர், பள்ளி, கவுண்டர். வட தமிழகத்துல வன்னியர்களும் பறையர்களும் பெரும்பான்மையாக வாழ்ந்து வருகிறார்கள். இவங்க ரெண்டு குடிகளிலும் ஒற்றுமை ஏற்படக்கூடாது என்று இந்த ஆரிய திராவிட அரசு மிகவும் கவனமா செயல்படுறாங்க. இந்த ஆரிய திராவிட அரசு ஏன் இவ்வளவு கவனமா இருக்காங்கன்னா, இந்த ரெண்டு குடிகள் ஒன்றிணைஞ்சா தமிழ்நாட்டில் இவங்க வண்டியை ஓட்ட முடியாது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, வருகிற ஜூலை 27ஆம் தேதி சொல்லாய்வு சித்தர் அறிவர் திரு பாண்டியன் ஐயாவோட பிறந்த நாளை முன்னிட்டு தமிழர் குடி ஒற்றுமை என்ற மாபெரும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி எதுவுமே இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடத்தியது கிடையாது. தமிழர் குடி ஒற்றுமை என்ற மாபெரும் நிகழ்ச்சிக்கு தமிழ் குடி அனைவரும் ஒன்றிணைந்து வரணும்ன்று நான் உரிமையுடன் கேட்டுக்கிறேன். தமிழ் குடிகள் அனைவரும் ஒன்றிணைவோம், தமிழ் இனத்தை காப்போம். நன்றி.
அன்ப கொட்டி எங்க மொழி அடித்தளம் போட்டோம்.